பண்பொழில் சிவகாமி அம்மாள் முருகனை மகனாக தத்தெடுத்த சிவகாமி அம்மாள் பண்பொழில் கிராமத்தின் மேற்கு பகுதியில் இருக்கும் சிறிய கிராமம்தான் வண்டாடும் பொட்டல். இந்த ஊரானது பண்பொழில் திருமலை குமாரசாமி ஆலயம் இருக்கும் குன்றின் அடிவாரத்தில் இருக்கிறது. அச்சன்புதூரை ஒட்டியுள்ள நெடுவயல் என்பதுதான் சிவகாமி அம்மாள் பிறந்த ஊராகும்.
சிவகாமி பரதவசி அம்மாவை பற்றி நான் சொல்ல போகிறேன். பரதவசி அப்படின்னா பல லோகங்களுக்கும் பயணிக்கக்கூடிய வல்லமை பெற்றவங்க தான் பரதவசி.
சிவகாமி அம்மாளுக்கு பசித்த உயிருக்கு உணவளிக்க வேண்டும் என்பதே சிறுவயது ஆசையாக இருந்தது. அந்த நாட்களில் அவரது வீட்டில் உரலில் நெல் குத்தும் சத்தம் 24 மணி நேரமும் கேட்டுக்கொண்டே இருக்குமாம். சிவகாமி அம்மாளின் வீட்டுக்கு ஏராளமான துறவிகள், சாமியார்கள் உணவு சாப்பிட வருவார்களாம். திருமலை குமாரசாமி கோவிலில் ஏராளமான திருப்பணிகளை செய்த சிவகாமி அம்மாள் 1854ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 9ஆம் தேதி முக்தியடைந்தார். இதைத் தொடர்ந்து ஊர் மக்கள் அனைவரும் சிவகாமி அம்மாளுக்கு மலை அடிவாரமான வண்டாடும் பொட்டல் கிராமத்தில் ஜீவசமாதி அமைத்து வழிபட்டு வருகின்றனர். அம்மாவின் ஆடைகளை நீண்டகாலமாக பாதுகாத்து வந்திருக்கிறார்கள். சமீபத்தில் அந்த ஆடைகளை ஜீவசமாதி செய்வது போல சமாதிக்கு அருகிலேயே மண்ணுக்குள் ஒடுக்கம் செய்திருக்கிறார்கள். சிவகாமி அம்மாள் ஜீவசமாதியான பின்னரும் மிகுந்த அருளாற்றலோடு தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வருகிறார். வாருங்கள், நாமும் சிவகாமி அம்மாளை தரிசித்துவிட்டு வருவோம்.